Praise the Lord. யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை பார்க்கும் பொழுது, வழியில தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யாரை கொல்ல பார்த்தார் என்று பார்க்கும் பொழுது மோசேயை குறித்து நாம் காண முடிகிறது. எகிப்து தேசத்திலே அடிமையாயிருந்த இஸ்ரவேல் மக்களை மீட்டு கொண்டு வர ஒரு பெரிய தரிசனத்தை பெற்று கொண்டவன் தான் மோசே. பிரியமானவர்களே, இந்த மோசேயின் மீது ஆண்டவர் பெரிய பெரிய திட்டங்களையும் நோக்கங்களையும் அவர் வைத்திருந்தார். மோசேயை கர்த்தர் அழைக்கும் பொழுது மூன்று முறை அழைப்பை அவன் தட்டி கழித்து யாரையாவது அனுப்புங்க, யாரையாவது அனுப்புங்க என்று சொல்லி நழுவ பார்க்கிறான். இரண்டு முறை எகிப்துல என்னைய இந்த கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்ல, அந்த கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்ல என்று சொல்லி நழுவ அவன் நினைத்தான். ஐந்து முறை அவன் தேவனுடைய அழைப்பை உதாசீனப்படுத்தி தள்ளி அவன் நழுவ பார்த்த பிறகு ஆண்டவர் அவனை விடவே இல்லை. பாருங்க, அவன் மீது ஆண்டவர் கோபம் அடைந்தாரு. நீதான் போகணும், உன்னுடைய சகோதரன் ஆரோன் உனக்கு வாயா இருப்பான் போன்னு சொல்லி அனுப்பின வலுக்கட்டாயப்படுத்தி அழைத்து அனுப்பின ஆண்டவர் அவன் போய்கொண்டிருக்கும் பொழுது வழியில அவனை கொல்ல பார்க்கிறார். பிரியமானவர்களே, என்ன காரணம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, கானான் தேசத்தை ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும் சுதந்திரமாக கொடுப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து ஒரு உடன்படிக்கையை பண்ணி அதற்கு அடையாளமாக விருத்த சேதனத்தை கர்த்தர் சொல்லி இருந்தார். அந்த விருத்த சேதனத்தை மோசே தன் பிள்ளைகளுக்கு செய்ய அவன் தவறி இருந்தான். பிரியமானவர்களே, அந்த ஒரு தவறானது கர்த்தருடைய கோபம் மோசேயின் மீது இறங்குவதற்கு வழி வைத்தது. பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட பெரிய தரிசனத்தை பெற்றுக்கொண்ட ஊழியர்களாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட தேவ திட்டத்தை பெற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளையாக இருந்தாலும், தேவனுடைய சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படியவில்லை என்றால், கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு செவி கொடுக்காமற் போனோமே ஆனால் ஆண்டவர் கொல்லவும் பார்க்கிற ஒரு தேவன் என்று சொல்லி இந்த சம்பவத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. சரீரத்தினுடைய விருத்த சேதனம் மனிதனை அது மனம் திரும்புதலுக்கு ஏதுவாக வழி நடத்தவில்லை. ஆண்டவர் இப்பொழுது நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார்? உன் இருதயத்தை விருத்த சேதனம் பண்ணு, இருதயத்தின் நுனித்தோலை நீ சிதைத்து தள்ளு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது இருதயமானது முற்றிலுமாய் சுத்திகரிக்கப்பட வேண்டும். இருதயத்தில உள்ள எல்லா விதமான அழுக்கு, கசடு, பாவம், அக்கிரமம், பாவ சிந்தைகள் இவை எல்லாம் இருதயத்தை விட்டு முற்றிலும் விலகி வெளியே தள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அப்படியாய் நம்முடைய இருதயத்தை விருத்த சேதனம் பண்ணி சுத்திகரித்து தேவ சமூகத்துல நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நமக்கு கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை நம்மை கொண்ட ஆண்டவர் நிறைவேற்றுவார். நம் மீது தேவன் வைத்திருக்கிற அவருடைய திட்டத்தையும் நோக்கத்தையும் நம்மை கொண்டு அவர் நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, மோசேயை கர்த்தர் கொல்ல பார்த்ததை அவனுடைய மனைவியானவள் அறிந்து ஒரு கருக்கான கல்லை எடுத்து தன் பிள்ளைகளை விருத்த சேதனம் பண்ணின பிற்பாடு கர்த்தருடைய கோபம் தணிந்தது. இந்த நாட்களில அவருடைய தரிசனத்தை பெற்ற, அவருடைய அழைப்பை பெற்ற, தேவ திட்டத்தையும் நோக்கத்தையும் தலையிலே சுமந்து கொண்டிருக்கிற நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சட்டத்திட்டங்களுக்கு முழுவதும் ஒப்பு கொடுத்து நம் இருதயத்தை விருத்த சேதனம் பண்ணி முழுவதும் சுத்திகரிக்க தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது அவை எல்லாம் நம்மிலே நிறைவேறும். நம்மை கொண்டு கர்த்தர் நிறைவேற்றி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொள்ளுவார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.